யாயும் நியாயும் யாராகிரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர்.
ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு what is green manure and what are the uses of green manure. ஆமாங்க, பசுந்தாள் உரம், கிரீன் மென்யூர் அப்படிங்கிறது பசுந்தாள் உரம்னு சொல்லுவோம். மாடி தோட்டத்துக்கு பசுந்தாள் உரத்தை எப்படி பயன்படுத்துறது, பசுந்தாள் உரம்னா என்ன, அதுல என்னென்ன நன்மைகள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, நவதானியங்களை ஒரு இருபது ரூபாய்க்கு தாங்க நான் வாங்கினேன். நவதானிய கடைகளில் போயிட்டு நீங்கள் நவதானியம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பத்து ரூபாய்க்கோ இருபது ரூபாய்க்கோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒன்பது வகையான தானியங்களை கலந்து கொடுப்பாங்க. எல்லாமே பயிர் வகைகளாக இருக்கும். சுண்டல், பாசிப்பயிறு, அதே மாதிரி அகத்தி, கொத்தவரங்காய், என்னென்ன பயிர்கள் இருக்கோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நவதானியங்களா கம்பு, சோளம், கேழ்வரகு, கடுகு எல்லாமே வந்து கலந்து கொடுப்பாங்க. ஊற வைக்க வேண்டாம். எந்த க்ரோ பேக்குக்கு நீங்கள் பசுந்தாள் உரம் பயன்படுத்த போறீங்களோ அந்த க்ரோ பேக்கில் மேல் மண்ணை கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி பசுந்தாள் உரத்தை போட்டு மேலாப்ட மூடி விட்டுருங்க. கிராமங்களில் வந்துட்டு திருவிழாக்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முளைப்பாரி அப்படின்னு சொல்லி ஒன்று ரெடி பண்ணுவோம். அந்த நவதானியத்தை பயன்படுத்தி தான் அந்த முளைப்பாரி எல்லா வகையான பயிர்களும் கிட்டத்தட்ட ஒன்பதுலேருந்து பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சுன்னு சொல்லிட்டு ஒற்றைப்படையில் தானியங்களை முளைக்க வச்சு நம்ம வந்து கோயிலுக்கு வந்து கொண்டு போகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த நவதானியங்களை நம்ம தோட்டத்துக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் வந்துட்டு எந்த இயற்கை உரமும் கிடைக்கல அப்படிங்கிறப்ப நீங்கள் மண்ணை கூட மாற்ற வேண்டாங்க. பழைய க்ரோ பேக்கில் இருக்கக்கூடிய மண்ணுக்கு அப்படியே நம்ம செறிவான மண்ணாக மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி மேல் மண்ணை கிளறி விட்டுட்டு நவதானியங்களை தூவி விட்டுட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டு வாங்க. ஜம்முன்னு முளைச்சி வளருவாங்க. அந்த முளை பயிர்களை தான் நம்ம கிரீன் மென்யூர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். பசுந்தாள் உரம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் எப்பயுமே கம்போஸ்டோ அல்லது மாட்டு சாண உரமோ கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மண்புழு உரம் இது எதுவுமே நமக்கு கிடைக்காதப்ப நம்ம இந்த கிரீன் மென்யூர்னு சொல்லக்கூடிய பசுந்தாள் உரத்தை எல்லா வகையான செடிகளுக்குமே பயன்படுத்தலாங்க. இந்த விதைகள் எல்லாம் முளைச்சி வளரும் பொழுது ஒரு அழகான, ரொம்ப அழகான பசுந்தாள் உர பயிர்களாக நமக்கு முளைச்சிருப்பாங்க. இப்ப கிரீன் மென்யூர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம வந்து அந்த க்ரோ பேக்கில் மேல் பகுதியில் நவதானியங்களை விதைச்சிட்டு மண்ணை மூடி விட்டுட்டு எப்படி ஒரு கீரையை விதைக்கிறீங்களோ அதே மாதிரி மண்ணை மூடி விட்டுட்டு இந்த மாதிரி மேல் மண் முழுக்க நனையிற மாதிரி தண்ணி தெளிச்சுக்கிட்டு வரணும். ஏன்னா பசுந்தாள் உரத்துக்கு நவதானியங்களை எப்போ விதைச்சிங்களோ அப்பத்திலிருந்து அந்த க்ரோ பேக்கில் மேல் பகுதி முழுமையாக நம்ம நனைக்கணும். அப்பதான் வந்து எல்லா பக்கத்துலையும் இருக்கக்கூடிய அந்த பயிர்கள் வந்துட்டு முளைச்சி வளரும். இப்போ what is green manure அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. குட்டி குட்டியாக முளைச்சி வந்திருக்காங்க பாருங்க.
இந்த கிரீன் மென்யூரை மாடி தோட்டத்துக்கு பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க ஜம்முன்னு ஒரு வாரத்துல அழகா முளைச்சி வந்திருக்காங்க பாருங்க. நம்ம பயன்படுத்தின எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பயிர் வகை பயிர்கள். இந்த பாசிப்பருப்பு, சுண்டல், வயக்காடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா சணப்பை, அவுரி, இதையெல்லாம் வந்துட்டு பசுந்தாள் உரத்துக்கு கிரீன் மென்யூருக்காக பயன்படுத்துவாங்க. நம்ம மாடி தோட்டத்துக்கு நவதானியங்களை பயன்படுத்திக்கலாம். சரி, இதனால என்ன பயன் அப்படின்னு தானே கேக்குறீங்க. இந்த பயிர்கள் எல்லாமே வந்து காற்றுல இருக்கக்கூடிய நைட்ரஜனை உள்வாங்கி வேர்கள் மூலமா எந்த மண்ணுல வளர்றாங்களோ அந்த மண்ணுக்கு நைட்ரஜன் சத்தை அள்ளி கொடுக்கக்கூடியதுதான் இந்த கிரீன் மென்யூர்னு சொல்லக்கூடிய பசுந்தாள் உர பயிர்கள்.
அட ஏனுக்கா, இந்த குரோ பேக்ல இருக்க காய்கறி செடிங்க தானா காத்துல இருக்க நைட்ரஜனை உறிஞ்சிக்கிடாதா? அதுக்கு இந்த பசுந்தாள் உரம் தேவையாண்ணா?
மாடித்தோட்டத்துல செடி கொடிகள் ஆரோக்கியமா வளரணும் அப்படின்னா கண்டிப்பா நைட்ரஜன் சத்து ரொம்ப தேவைங்க. இப்ப பாருங்க, இந்த பசுந்தாள் உரப்பயிர்கள் பூக்கும் பருவத்துக்கு வந்துட்டாங்க. நம்ம பூக்கும் பருவம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட வந்து பூக்கும் பருவம் வந்த பிறகு நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த பயிர்கள் அப்படியே எல்லாத்தையும் வந்து வேரோட பிடுங்கிடணும். இப்ப இந்த பயிர்கள் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா காட்டுல இருக்கக்கூடிய நைட்ரஜனை உள்வாங்கி வேர் மூலமா மண்ணுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். மற்ற சாதாரண கத்தரி, மற்ற நம்ம காய்கறி செடிகள் வந்துட்டு நைட்ரஜனை வந்து காத்துல இருந்து எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரி பயிறு வகை பயிர்கள் மட்டும்தான் வந்துட்டு மண்ணுக்கு காத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜனை வேர் முடிச்சுகள் மூலமா கொடுக்கும். இந்த மாதிரி பூக்கும் பருவம் வரைக்கும் வளர்ந்த பிறகு அதை நம்ம வேரோட பிடுங்கிடணும். நல்ல ஒரு நாள் வாட விட்டு அதை குட்டி குட்டியா கட் பண்ணி எந்த க்ரோ பேக்ல நம்ம பிடுங்கணுமோ அந்த க்ரோ பேக்லயே மூடாக்காக நம்ம போட்டு விட்டுறலாம். ஏற்கனவே இந்த செடிகள் என்ன பண்ணிருக்கோம்னா காட்டுல இருக்கக்கூடிய நைட்ரஜன் சத்தை உறிஞ்சி வேர்கள் மூலமா மண்ணுக்கு கொடுத்துருக்கும். இப்ப இந்த மண்ணு வந்து நைட்ரஜன் சத்து மிகுந்த ஒரு மண்ணு. இப்ப இந்த இடத்துல what is green manure அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மட்காத இலை தழைகளை உரமா பயன்படுத்துறது தான் நம்ம கிரீன் மென்யூர், அதாவது பசுந்தாள் உரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாத்தீங்களா, நான் எல்லாத்தையும் வந்து வேரோட அந்த பசுந்தாள் பயிர்களை வேரோட பிடுங்கிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு நாள் இவங்க வளரணும் அப்படிங்கிறது இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பூக்கும் பருவம் வரைக்கும் நம்ம வளர விடணும். காயெல்லாம் காய்க்க விட்டுறக்கூடாது. நல்ல பூக்கள் வர ஆரம்பிச்ச பிறகு நம்ம இதை வந்து பிடுங்கிடணும். ஏன்னா பூத்து காய்ச்சி அறுவடை எடுத்தோம் அப்படின்னா இந்த பசுந்தாள் உர பயிர்கள் மாடி தோட்டத்துல குரோபேக் மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்துக்குவாங்க. அதனால பூக்க துவங்கக்கூடிய அந்த டயத்துல இந்த பயிர்களை நம்ம பிடுங்கிடணும். இந்த குரோ பேக்ல பாருங்க, மெயின் செடி வந்துட்டு இந்த கத்தரி செடி தான். ஒரு கன்று நான் ஊனி வச்சிருந்தேன். வேற எந்த உரமுமே நான் வந்து கொடுக்கல. நவதானியங்களை மட்டும் தூவி விட்டுருந்தேன். இந்த பசுந்தாள் பயிர்கள் நல்லா ஓரடிக்கு வளர்ந்துருச்சு. இப்போ அதை நான் பிடுங்கிட்டேன். அதை நல்லா ஒரு நாளைக்கு மட்டும் வாட விடுங்க. இல்லை அப்படியே வந்து குட்டி குட்டியா வந்து கட் பண்ணுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணி எந்த க்ரோ பேக்ல இந்த பசுந்தாள் உர பயிர்கள் வளர்ந்ததோ அதே க்ரோ பேக்ல நீங்க மண்ணுல நல்லா புதைச்சி விட்டுட்டு மூடாக்கும் போட்டு விட்டுறணும். இதுவே நீங்க வயக்காட்டுல வந்து பசுந்தாள் உரத்தை பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு அடிக்கு வளர்ந்து பூக்கக்கூடிய நேரத்துல டிராக்டரை வச்சு அப்படியே உழுது விட்டுருவாங்க. சரி, என்னென்ன பயன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கிரீன் மென்யூர்னு சொல்லக்கூடிய இந்த பசுந்தாள் உரப்பயிர்கள் எந்த குரோபேக்ல வளர்ந்ததோ அந்த குரோபேக்குக்கு நைட்ரஜன் சத்து கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப இந்த மட்காத இலைதழைகளை குட்டி குட்டியா கட் பண்ணி அதே குரோபேக்ல நம்ம பயன்படுத்தும் பொழுது இவங்க மட்கி தழைச்சத்து இன்னும் அதிகமா அந்த மண்ணுக்கு வந்து கிடைக்கும். மூடாக்காகவும் நம்ம பயன்படுத்துறதுனால அந்த மண்ணுல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் அழிஞ்சு போகாம அந்த மண்ணை வளமான மண்ணா வச்சுக்க முடியும். நீங்க ஏதாவது செயற்கை உரம் நச்சுக்கள் வந்து அந்த மண்ணுக்கு கொடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த மண்ணுல இருக்கக்கூடிய நச்சுக்களை இந்த பசுந்தாள் உர பயிர்கள் வந்துட்டு எடுத்துட்டு அந்த மண்ணை பொன்னாக்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, குட்டி குட்டியா கட் பண்ணியிருக்கேன். இந்த முருங்கை மரம் இருக்கக்கூடிய க்ரோ பேக்ல தான் இவங்க வளர்ந்தாங்க. ஸோ அந்த மண்ணை ஃபுல்லா கொஞ்சம் மேலே எடுத்துட்டு கொஞ்சம் குழி மாதிரி ஆக்கிக்கிட்டேன். இந்த பசுந்தாள் உர பயிர்களை குட்டி குட்டியா கட் பண்ணி இலைதழைகளை வச்சுட்டு மூடி விட்டுட்டேன். கீழே வயக்காடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உழுது விடும் பொழுது இந்த இலைதழைகள் மண்ணுக்குள்ள போயிரும், மேலே மண்ணு வந்துரும். இவங்க மட்கி முழுமையான தழைச்சத்து அந்த மண்ணுக்கு வந்து கிடைக்கும். maadiththottam அப்படின்னா அந்த க்ரோ பேக்ல பாதி அந்த தழைகளை மண்ணுக்கு உள்ளேயும் மீதி தழைகளை வந்துட்டு அந்த மண்ணுக்கு மேலே மூடாக்காகவும், இப்போ பார்த்தீங்களா ஒரு ஷேரை வந்துட்டு நான் உள்ளுக்கு போட்டு மண்ணை மேலே மூடி விட்டுறேன். அதுக்கு மேலே வந்துட்டு புளிச்ச மோரை நீங்கள் தெளிச்சு விட்டுறலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட புளிச்ச மோரை தெளிச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக இவங்க மட்கி அந்த மண்ணுக்கு தேவையான தழைச்சத்து நுண்சத்துக்களை வந்து கொடுத்துருவாங்க. பொதுவாக மணிச்சத்துன்னு சொல்லக்கூடிய பாஸ்பரஸை அரிசி கழனி மூலமாக நம்ம கொடுத்துக்கலாம். சாம்பல் சத்து மரசாம்பல் மூலமாக கிடைச்சிரும். இந்த தழைச்சத்து நைட்ரஜன் சத்து அப்படிங்கிறது மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். செடி கொடிகள் ஆரோக்கியமாக செழிப்பாக வளர்றதுக்கு இந்த நைட்ரஜன் சத்து அவசியங்க. பார்த்தீங்களா, மூடாக்கு போட்டாச்சு. இப்போ பாருங்க, இந்த கத்தரி செடி வந்து அன்னைக்கு நாற்றா இருந்தது இன்னைக்கு ஜம்முன்னு வளர்ந்து பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க எவ்வளோ செழிப்பாக வளர போறாங்க அப்படிங்கிறத நீங்க ஃபியூச்சர்ல பார்க்க போறீங்க. நம்ம அன்னைக்கு மூடி வச்ச அந்த இலைத்தழைகள் இன்னைக்கு ஓரளவுக்கு நைன்டி பர்சன்ட் வந்துட்டு ஒரே வாரத்துல மக்கிட்டாங்க. இந்த குரோ பேக்ல எந்த செடியும் நடலை. இந்த மாதிரி ஓரளவுக்கு மட்கின பிறகு நம்ம புதிய செடியை வந்து நட்டு வைக்கலாம். ஸோ உங்க மண்ணை பொண்ணாக்கக்கூடிய பசுந்தாள் உரத்தை நீங்க மாடி தோட்டத்துக்கும் பயன்படுத்தலாம். இப்போ கிரீன் மெனூர்னா என்ன, அதனுடைய பயன்கள் என்ன, உங்களால வந்துட்டு எந்த உரமுமே கொடுக்க முடியலனாலும் இந்த கிரீன் மெனூரை நீங்க உங்க மாடி தோட்டத்துக்கு பயன்படுத்தி பயனடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா குட்டியா ஒரு லைக் கொடுங்க. இந்த கத்தரி செடி இன்னும் எவ்வளவு செழிப்பா வளரப்போகுது, அந்த முருங்கை மரம் எந்த அளவுக்கு வந்து ஆரோக்கியமா அதிக அடர்த்தியா வளரப்போகுது, எல்லாத்தையுமே வீடியோவில் நீங்க பார்க்கணும்னா
ஸ்கிரீன் லைக்கை கொடுத்து போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க.
சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர்.